नमस्कार शेतकरी मित्रांनो जय शेतकरी राजा या युट्यूब चॅनल मध्ये आपले सर्वांचे स्वागत आहे तर आज आपण ह्या व्हिडिओ मध्ये महाराष्ट्रातील तुरीचे बाजारभाव आजचे आतापर्यंत आलेल्या सर्व, बाजा चे। पंतत सर्व चे बाजार समित्यांचे पण तत्पूर्वी सर्व पिकांचे बाजारभाव भाव शेतीविषयक माहिती शेतीविषयक मार्केट रिपोर्ट तसेच देणेकॉन बघण्यासाठी आजच युट्यूब ह्या चॅनलवर जाऊन जय शेतकरी राजा या युट्यूब चॅनलला सबस्क्राईब करा व्हिडिओला लाईक करा आणि बिलायकॉम बटन नक्कीच जाबा त्यामुळे तुम्हाला नवीन व्हिडिओचे अपडेट लगेच लगेच बघायला मिळतील तसेच कमेंट मध्ये तुमच्या बाजार समितीचे नाव अवश्य टाका कारण काही बाजार समितीचे बाजारभाव हे उशिरा अपडेट होतात मग चला तर जाणून घ्या महाराष्ट्रातील तूर बाजार भाव ஆஜார மஹாராஷ்டிரில் தூர பாஜாரபாவ பயிலசமித்தே தூரிச்ச வாண பண்ரா அவகோன் சாசிஸ் க்விண்டல் கமித் கமத சாஹார ஆவது ரூபாய் க்விண்டல் சர்வசாதார சாஹார வீஸ் ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி சார் சாஹிசே பன்னாசே க்விண்டல் கர்ம தூரிச்ச வாண பண்ரா அவக்கே க்விண்டல் கமித் கமதா சாஹி ஆவிண்டல் சர்வசா நோசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்த் அக்கா ரூபாய் க்விண்டல் ஷோகா தூரிச்சு வாண பண்ரா அவக்க அட்ச்சி க்விண்டல் கமித் கம சாஹோ ரூபே க்விண்டல் சர்வசாதாரணி சாஹார ஆசை க்விண்டல் வீட துரிச்ச வாண பண்டரா அவகிசி க்விண்டல் கமித் கமத சாஹா பார்த்தே பஞ்சிசி ரூபாய் கவிண்டல் சர்வசார சாஹா சாசே எக்கண க்விண்டல் ஜாஸ்த் சாஹார ஆய் க்விண்டல் மஞ்சோ தூரிச்சு வான் பண்ற அவக் பண்ணுவ க்விண்டல் கமீ கம சாஹார ரூபாய் க்விண்டல் சர்வசா சாஷே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்த் சாஹி ஆசை க்விண்டல் டத்திரபி சம்பாஜி நகர தூரிச்ச வாண பாரா அவகார க்விண்டல் கமித் கமி சர்வசாரணி ஜாஸ்தா நோசே ரூபாய் க்விண்டல் ஜாலனா தூரிச்ச வாண பண்டரா அவக அக்கி க்விண்டல் కమి కమదా సహ హాశే రుయే క్వింట్ల సర్వత అందా సహార నవే పన్స్ రుపయ క్వింట్ల జాస్తితో దా సజె పన్స్ రుపయ క్వింట్ల దరియాపూర్ తూర్ మహీ అవకార్వింట్ కమి కమదా సహ హింశే రుపయ క్వింట్ల సర్వత అందా సహార నౌ రుపయ క్వింట్ల கம்மி கமதார பார்த்த பச்சே ரூபாய் க்விண்டல் சர்வாத் அந்த சாஹார சாரே பன்னாச ரூபே க்விண்டல் ஜாஸ்தி தான் சாஹார ஆயிசி ரூபே க்விண்டல் வர்தா தூர லோக்கல் அவக க்விண்டல் கம்மி கமதா சாஹார சாசே ரூபாய் கவிண்டல் சர்வத்தே பன்னா ரூபே க்விண்டல் ஜாஸ்தி தான் சாஹார நோசே வீஸ் ரூபாய் கவிண்டல் துதன தூர அவ க்விண்டல் கம்மித் கம்தா பார்த்த பச்சே ரூபாய் க்விண்டல் சர்வசந்த சாஹார பச்சே சோழா ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி தான் சாஹார பன்சேக் கவிண்டல் புல்வா தூர்ல அவுகி க்விண்டல் கமித் கமத சாஹார சாசே பஞ்சி ரூபாய் கவிண்டல் சர்வசா ஹாரஷே தா ரூபே க்விண்டல் ஜாஸ்தி தான் சாஹி ஆசை க்விண்டல் முங்கழப்பீடு தூர அவக தீன்சேக்கிட்டல் கமித் கமத சாஹோ ரூபே க்விண்டல் சர்வசா அந்த சாஹார ஆட்டு ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி தான் சாஹார நோசே பந்தா ரூபாய் க்விண்டல் అవరాజనీ తూరలాల్ల అవకేష వీస్ క్వింట్ కమిత కమదా సహ హ ఆటశే ఐంశీ రుపయ క్వింట్లు సర్వ సహా నౌశే నవ్వ రుయే క్వింట్ల జాస్తి సత హజార శభర రుపయ క్వింట్ల ఔస తూరలాల్ల అవకే అవింట్ కమిత్ కమదా సహ హే క్వింట్లు సర్వధాందా సహార నవే క్వింట్ల జాస్తి చద సజారు క్వింట్ల మెహర తూరలాల్ల అవకే నవ్వద క్వింట్ கமித் கமதா சாஹா தோன்சே ரூபாய் க்விண்டல் சர்வத்த சாசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி தாஹா ஆச்சு ரூபாய் க்விண்டல் சாந்தபாஜார தூரில சாசே தீன க்விண்டல் கமித் கமதா சாஹார பச்சே ரூபாய் கவிண்டல் சர்வத்த பன்னாச ரூபே க்விண்டல் ஜாஸ்த் சாஹிசே பன்னாசே க்விண்டல் வணிகூர் அவகிசே சத்தா க்விண்டல் கமீ கமதா சாஹார தீச ரூபாய் கவிண்டல் சர்வசா சாஹா சாசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தா ஆய் கவிண்டல் டிரஸ் தூர அவகே பன்னாச கவிண்டல் கமித் கமதா சாஹார ஆடசே பஞ்சர் ரூபாய் கவிண்டல் சர்வசந்த சாஹா நோசே ஐசி ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி தத சாத் ரூபாய் க்விண்டல் மல்பூர் தூரில க்விண்டல் கம்மித் தமிதா சாஹி ஆடசே பன்னாசல் சர்வத்தோன் பஞ்சோசி ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தா சாஹி தீன்சே ரூபாய் க்விண்டல் மூர்ஜாபூர தூரில அவக பார்த்தே க்விண்டல் கமித் தமித சாஹா சாஷே வீஸ் ரூபாய் க்விண்டல் சர்வத்தாந்த சாஹா சாசே பஞ்சி ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தா சாஹார நோசே பன்னாசி பாசோரா தூரல க்விண்டல் கம்மி கம்மர சார் சாஷே ரூபாய் கவிண்டல் சர்வசாந்த பார்த்து பார்த்தே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி தச சாஹார கவிண்டல் அம்ப தூரில அவுகர் க்விண்டல் கமித் கம்சே ரூபாய் கவிண்டல் சர்வசாரணி ஜாஸ்தி தாஹா சார்பே க்விண்டல் வாசிமசிங்க தூர அவகே பன்னாச கவிண்டல் கமித் கம்ஜர் சாஹி தீன்சே பன்னா ரூபாய் கவிண்டல் சர்வசாந்த சாஹிபல் ஜாத்தி தாசார ஆய் க்விண்டல் வாசிம தூர அவகே க்விண்டல் கமீ கமதார சாஹார சாஷே வீஸ் ரூபாய் கவிண்டல் சர்வசா சாஹி ஆய் க்விண்டல் ஜாஸ்த் பஸ்சி ரூபாய் கவிண்டல் இங்கணா தூரில அவகார நோசே எக்கவன் க்விண்டல் கமித் கம் பார்த்த ஆடசே ரூபாய் க்விண்டல் சர்வசாந்த சாஹிசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி தான் சாஹார ஐசி ரூபாய் க்விண்டல் நாப்பூர் தூரில அக சத்திரசே அட்ய க்விண்டல் ச கம்மி கம சாஹா சாசே ரூபாய் க்விண்டல் சர்வசந்தா சாஹிச்சி ரூபாய் கவிண்டல் ஜாஸ்த் சாஹாரி க்விண்டல் சிகலி தூரில கமதா சாஹார சாரே ரூபாய் கவிண்டல் சர்வசந்தா சாஹா சாசே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்ச சாஹ ரூபாய் க்விண்டல் அரவி தூர அனுஷே வீஸ் க்விண்டல் கமித் கமத சாஹோ ரூபாய் கவிண்டல் சர்வசந்தா சாஹா சாஷே பன்னாசே க்விண்டல் ஜாஸ்தி தாசார நோசே ரூபாய் க்விண்டல் சோப்பா தூரில பன்னாச கவிண்டல் கம்மித் கமதா சாஹ ரூபாய் க்விண்டல் சர்வத்து க்விண்டல் ஜாஸ்தா சாசே ரூபாய் க்விண்டல் அமராவதி தூரிலோ சாசே சீசிஸ் க்விண்டல் கமித் கமதா சாஹா ஆசை ரூபய க்விண்டல் சர்வத்த நோசே பஞ்சர் ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி சாஹி ஷம்பர ரூபாய் க்விண்டல் அக்கோல தூர்ல அவுக்கு பாரசே பன்னாச க்விண்டல் कमीत कमी दर सहा हजार दोनशे रुपये क्विंटल सर्वात अंदाज सात हजार रुपये क्विंटल जास्तीचा दास सात हजार तीनशे पन्नास रुपये क्विंटल लातूर तूर लाल अवक चार हजार एकशे तेवीस क्विंटलची कमीत कमी दर सहा हजार नऊशे रुपये क्विंटल सर्वतांदा सात हजार शंभर रुपये क्विंटल जास्तीचा दास सात हजार दोनशे एक्केचाळीस रुपये क्विंटल हिंगोली तूर गज्जर अवक पाचशे क्विंटलची कमीत कमी दर सहा हजार पाचशे रुपये क्विंटल सर्वतांदा सहा हजार सातशे पन्नास रुपये क्विंटल जास्तीचा दास सात हजार रुपये क्विंटल कारंजातूर लोकल अवघ तेराशे क्विंटलची కమిత కమదా సహ హార్ సర్వత అందా సహాయ క్వింట్ జాస్తి హో పుంల్ భోర తూర్ లోల్ అవక ఎో క్వింల్ కమిత కమదా సహజ పాదా సు క్వింట్ల జాస్తి చా స హైల్ తూర్ లోకల్ అవక దోన్ కమి తొమ్మిది సహజ పా రుపయ క్వింట్ల సర్వదా సహజా సహే రుపయ క్వింట్ల జాస్తి తదా సహజా సతె పంచర రూపే క్వింట్ల ఢండాయి తూర్ లో అవకేషి చౌదా క్వింట్ల లింక్ తమదా పాదా సా సహజ తిని రుపయే క్వింట్ల